Sindhu Bhairavi next week new promo. ரொம்பவே வந்து கோவப்பட்டு ஆறுமுகம் எல்லா உண்மைகளுமே சொல்லிடுறாங்க. அம்மா இந்த மாதிரி தான் உன்னை அன்னைக்கு தள்ளி விட்டது அது பைரவி தான், அதை தெரிஞ்சு தான் நான் அவளை வீட்டை விட்டு துரத்திட்டேன்றாங்க. இனிமேலும் வந்து அவள் இந்த வீட்டில் இருக்க வேண்டான்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமான ஒருத்திமா அவன்றாங்க. அப்படி ஒருத்தியை நான் எப்படிம்மா இந்த வீட்டில் வச்சுட்ருப்பேன்றாங்க. வேண்டவே வேண்டாம், இனிமேல் அவங்க இருக்கவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய் எல்லாத்தையுமே தப்பு தப்பாகவே புரிஞ்சுக்கோ சரியான்றாங்க. உண்மையிலேயே பைரவனுக்கு தள்ளி விடலடா என்னன்றாங்க. நானாக தாண்டா விடணும், அவள் தள்ளி விட்டான்னு சொல்லிட்டு இப்படி தப்பாக இல்லை புரிஞ்சிட்ருக்கன்றாங்க. இல்லைம்மா அவள் தாம்மா தள்ளி விட்டா, இப்படி வந்து பொய் சொல்லி நீ அவளை காப்பாற்றணும்னு மட்டும் நினைக்காதமான்றாங்க. இந்த அளவுக்கு மோசமானவளாக இருக்கான்றாங்க. இப்படி ஒருத்தி கூட வாழ சொல்கிறியாம்மா, அவள் கூட எனக்கு வாழவும் பிடிக்கல, அவளுடைய முகத்தை பார்க்கவும் எனக்கு பிடிக்கலமான்றாங்க. அவளை பார்த்தாலே எனக்கு கோவம் மட்டும்தாம்மா வருதுன்றாங்க. ச்சே இந்த அளவுக்கு மோசமானவளாக இருக்காளேம்மா அவள் அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அன்னபூரணி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, நான் ஆறுமுகம் கேட்காம இனிமேல் அவள் எனக்கு தேவையில்ல அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக அந்த இடத்துல பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஆறுமுகம் இந்த அளவுக்கு பைரவி வெறுக்கிறத பார்த்துட்டு மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து பைரவிக்கும் ஆறுமுகத்துக்கும் சண்டை வந்துருச்சு, இனி அவங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதோட இந்த பிரமு முடிச்சிருக்காங்க. Thank you.